தமிழ்நாட்டில் ஏழு லட்சம் பீகார் வாக்காளர்களை சேர்ப்பது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் முறையிடுவோம் என அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
அவங்களுக்கு இங்கே வாக்குரிமை கொடுத்தால் என்ன ஆகும் என்பதுதான். தமிழ்நாட்டு வாக்காளர்களுடைய மனநிலை வேறு, பீகார் மாநில வாக்காளர்களுடைய மனநிலை என்பது வேறாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. எனவே அதை பற்றி அந்த நேரத்தில் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் ஆணையத்துடைய கவனத்துக்கு எங்களுடைய கட்சி கொண்டு செல்லும்.
ஓபிஎஸ், பிரேமலதா, ராமதாஸ் ஆகியோர் திமுக கூட்டணியில் இடம்பெறுவார்களா என்பதை திமுக தலைவர் ஸ்டாலின் முடிவு செய்வார் என கருத்து கூறியுள்ளார்.
எதை பற்றியும் முடிவு செய்கின்ற உரிமை எங்களுடைய தலைவர் தளபதி ஒருவருக்கு மட்டும்தான் உண்டு. அவர் எதை பற்றியும் உரிய நேரத்திலே முடிவு செய்து அறிவிப்பார். இப்பொழுது மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான் நடந்திருக்கிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.